என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு சொரக்காய் வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த சொரக்காவை நம்ம தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தோல் எடுத்தாச்சு. சொரக்காவை நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொரக்காய் நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய், ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கேன் தேங்காய். அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம் தனியாக. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் அப்படியே முழுமையாக போட்டிருக்கேன், ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி தான். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள். ஸோ இதோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச இந்த தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுத்துருங்க. உப்பு காரெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் sorakkai. sorakkai நமக்கு நல்ல வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட, ரொம்பவும் நல்லது உடம்புக்கு sorakkai. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து விட்டுடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இந்த நறுக்கிய சொரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கின் எடுக்காமே போடலாம் நம்ம அந்த சொரக்காவில். நான் எடுத்திருக்கேன். ஸோ எடுக்காமே போடுங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம சொரக்காய் வடை, சொரக்காய் கூட்டு எல்லாமே போட்டிருக்கோம். புதுசாக யாராச்சும் பார்க்குறோன்னு தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சி ஜாரில் அரைச்சல தேங்காய் அதனுடைய தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு அனல் கம்மியாக வச்சு தான் நம்ம வேக விட போகிறோம். பாருங்கள், உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரமும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வேணான்றவங்க நீங்கள் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டாச்சு. நல்லாவும் குக் ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய sorakkai poriyal அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடும் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. பாருங்கள், ஸோ நம்மளுடைய sorakkai poriyal ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான sorakkai poriyal. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ வேறு எதனா உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.